இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு சமையல் வந்து சமைக்க போகிறோம். அதுவும் வந்து யாருக்கண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு வந்து இன்றைக்கி வந்து சாப்பாடு வந்து கொடுக்குறோன்னு சொல்லி செய்கிறா. அப்படி தான் செய்கிறேன் நான். ஆறு நாளும் வந்தால் மனம் போல் வந்து சாப்பிடணுன்றக்கா வந்து பெரிய சட்டியில் வந்து ஏதோ போன ஜென்மத்தில் நல்ல புண்ணியம் செய்திருக்கீங்க.
என்னத்தானே அழுகிறேன்னு தெரியாது.
நல்லா சமைப்பேன்ப்பா.
உம்மா அந்த மிருகங்கள் கவனம்.
உங்கள எவ்வளோ கவனம் இங்கே வந்துட்டேன்.
கோழி புக்கின்ற வேற நான் நிற்கிற உடனே வர முடியாது.
அதுதான். ஆனால் இது கோழி புக்கை இல்லையாப்பா, இது ஒரு வித்தியாசம்.
இப்போ என்ன பன்னெண்டு மணி தானே?
இப்போ பன்னெண்டு மணி ரெண்டு மணி
இது ஒண்ட முக்கால்.
உண்ட முக்காலமாப்பா.
அப்ப ரெண்டு வந்து போச்சு அங்கே போய்
அம்மா விட்ட போய் கூடாந்த
உமா கிட்ட போனா முட்டி அவியலோ.
சரி, கொஞ்சம் தேறிட்டீங்களாப்பா?
அம்மா தேறிட்டோம் தேறிட்டோம்.
கணக்க சாப்பிடக்கூடாது உங்களுக்கு சொல்லி விட்டாது.
ஓ
அடைப்படுத்தா அப்புறம் இனி அடைப்படுக்கலாம் உங்களுக்கு எல்லாம்.
அப்ப பாவ.
அது நீ எடுக்க அதோட முடிச்சு விட வேண்டியதான் இதோட.
இனி வந்த பரலோகம் தான். ஏன் உங்க கழுத்துல மேல விளக்கு போடுறீங்க?
கண்டுபிடிச்சிட்டால் பாத்தியோ.
அனைவருக்கும் வணக்கம். நான் நனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட கிச்சனுக்குள்ள தான் நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு சமையல் வந்து சமைக்க போகிறோம். அதுவும் வந்து யாருக்கண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு வந்து இன்றைக்கி வந்து சாப்பாடு வந்து கொடுக்குறோன்னு சொல்லி வர சொன்னேன். அப்போ அவங்களுக்காகத்தான்
அம்மா ரெண்டு பேருக்கு சட்டின்ற பெருசு.
நான் செய்கிறேன். அப்படி தான் செய்கிறேன் நான். ஆறு நாளும் வந்தால் மனம் போல் வந்து சாப்பிடணுன்றக்கா வந்து பெரிய சட்டியில் வந்து அதுவும் விரும்பின ஒரு கோழி புக்கேன்னு சொல்லி, இது வந்து கோழி புக்கேன்னு சொல்லலை, அது வந்து இது வந்து நிறைய மரக்கறிகள் சேர்ந்து சத்தான ஒரு சாப்பாடு. அது வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா கோழி, உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், வெங்காயம், இஞ்சி எல்லாம் போட்டு வதக்கி கிடக்கு, அப்படியே அவிய விட்டு கிடக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தீட்டல் அரிசி, இந்த தீட்டல் அரிசி, அப்புறம் வந்து கீரை, அவ்வளோ வந்து சத்தான சாப்பாடு தானே. அதாவது வந்து நாங்கள் கோழி புக்குன்றோடனே மட்டன் இறைச்சியும் அது இது மட்டும் தான் சொல்லுவோம். இது வந்து ஒரு எல்லாம் போட்டு ஒரு குலா சாதம் மாதிரி ஒரு டேஸ்ட்டும் நல்ல சத்துக்குமா வந்து சாப்பிடுவோம்ன்றபடியா ஏதோ ஒன்றாலும் நினைக்கலாம்.
அப்போ கோழி குல சாதம்.
இப்போ அதுக்காகத்தான் வந்து இந்த சாப்பாடை வந்து செய்கிறதுக்கு வந்து இதுண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சாப்பாடை வந்து இன்றைக்கி மதிய நேரம் வந்து அப்பாவையும் வந்து கால் பண்ணி வர சொன்னேன். நான் வந்து சாப்பாடில் வந்து கலந்து கொள்ள சொல்லி, அது மட்டும் இல்லாமல் எங்களோட சுமனும் வந்து சாப்பாட்டில் வந்து கலந்து கொள்ள சொன்னால் என் அவர் வந்து கேம்பஸால் வந்து இப்போ லீவில் வந்து நிற்கிறார். அதாவது வந்து ஒரு கிழமை லீவில் வந்தவன். அப்போ வந்த இடத்துல ரிசவரங்கள் எல்லாம் இருக்கிறோம் தானே, அக்கான் சவரம்டா. அப்போ எல்லாரும் வந்து மாறி மாறி இருக்கிறாங்க. அவனுக்கு வந்து சாப்பாடு கலந்து கொடுக்க தானே வேணும் வேண்டிட்டு. அப்போ நான் சுமனுக்கு சொன்னால் உன்னால் ஏழு மண்டா வர சொன்னால் இல்லாட்டினா கொடுத்து வரேன். ஏன்னா அவர் வந்து எக்ஸாமுக்காக வந்தவர், படிக்கணுமன்றாக்கா வந்தது. அப்போ நானும் வந்து கூப்பிட்றது அப்போ நான் அப்படின்னா கோல் பண்ணி கேட்கணும் நீ தான் அப்படி என்ன என்ன செய்வோம்னு கேட்போம்.
எப்பயும் கூப்பிடு, போட்டு கொடுத்துருக்காங்க.
இங்கே எல்லா வடிவாக போட்டு கொடுக்கலாம், இல்லாட்டி போட்டு கொடுத்து விடணும்.
அவன் வரமாட்டான், படித்து கொண்டு இருக்கான் போ.
ஓ படித்து கொண்டிருக்க அவன் வந்து அஞ்சு நாள் லீவில் வந்தவர், கிழமை லீவில் வந்தவர். அப்போ வந்து அந்த எக்ஸாம் நடக்க போது அதுக்காக வந்து படிப்பு வந்தது. அம்மைக்குமே வந்ததுக்கான மெயின் காரணம் வந்து ஏஞ்சம்மாவுக்கு வந்து அட்மிஷன் வந்து ரப்புறாக்கா தான் உண்மைக்குமே வந்தவன். நான் ஒருக்கா தான் கால் பண்ணி கேட்டேன், சுமேன் இப்படி அட்மிஷன் ரப்பணுமென்று சொல்ல முதல் சொன்னால் வாட்ஸ்அப்பில் போட்டு உடனே நான் ரப்பித்தரலாமன்ட்டு எல்லாம் எழுதி போட்டு உடனே நீங்கள் அதை பார்த்து ஃபோனில் எழுத சொல்லி பிறகு சொல்லிச்சுது இல்லை நேண்டி வா நானே வாரணும்னு சொல்லி வந்தது. உண்மைக்குமே நல்ல ஒரு பிள்ளைகள், நல்ல கெட்டிக்காரன். உண்மைக்குமே வந்து அவனும் குற்றலை ஸ்கூலில் தான் படித்து பிறகு ஹார்ட்லிக்கு போனவர். அப்போ சரின்னு சொல்லி அவன் வந்து அட்மிஷன் எல்லாம் வந்து ரப்பி தந்த சுமினும். அப்போ இன்றைய தினம் வந்து அவருக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுக்குறாக்கா வந்து நான் பிடிச்ச கோழி புக்கை மாதிரி ஒரு கோழி புக்கை இல்லை குலா சாதமா, இது வந்து குல கோழி புக்கை இல்லை குலா சாதம் வந்து சத்தான குலா சாதம். அதாவது வந்து அவர் வந்து கோஸ்டெல்லாம் அங்கே சாப்பிட்றது, அங்கே எனக்கு வந்து வெள்ளை சோறு அப்படி இப்படி தான் கோஸ்டெல்லாம் சாப்பிட்றது. அப்போ இங்கே எனக்கு வரையும் போது கொஞ்சம் சத்தாக வந்து கொடுக்கலாம் வண்டி போட்டு வீட்டில் அரிசி கீரை எல்லாம் போட்டு அப்போ அவன் விருப்பத்துக்கு நாங்கள் வந்து சாப்பாடை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் இன்னும் கொஞ்சம் இதுகள் இருக்குது செய்ய இருக்குது, அது எல்லாம் செய்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா அப்பா வந்து வந்துட்டார், கோதிப்பதிக்கு இங்கே வந்துட்டார்.
ஓ கோழி புக்கின்ற வேற நான் நிற்கிற உடனே வர வேண்டியான்.
அதுதான். ஆனால் இது கோழி புக்கை இல்லையாப்பா, இது ஒரு வித்தியாசம். எங்கேயாலும் கோழி புக்கைக்கு கீரை போடுறது இல்லையே இல்லை, கீரை தீட்டல் அரிசி எல்லாம் சத்து ரச்சி
கீரையோ
ம்
அது பிடிச்சி போய் அவங்க உப்பு காணும் உண்டு அரிசி போடுறதுக்கு முன்ன.
என்ன கொண்டு உப்பு பார்த்தீங்கன்னா போல நீங்களே குடிச்சு பாருங்க.
இல்லை நீ உங்களுக்கு தான் விருந்தாளி நீங்களானே
அது இருந்தாலும் சரி, அதுக்கு நான் சொன்னேன்டா புள்ள தின்ன மாட்டேன். அனுப்பலாம் கிடையாது, போல பார்த்து செய்யுங்க.
பார்த்து போடலாம். அதை இப்போ போட்டால் சரி, அப்புறம் சோறல்ல அரிசி இல்லை போட்டு
இங்கே எங்கால எங்களுக்கு ஒன்றும் இல்லை, தனியாக போட்டால் சரி இல்லை.
ஆ ரைட்.
அப்போ கொஞ்சம் இப்போ போட்டு விடுவோம் மேடம் முன்னுக்கு.
அது ஆ கொஞ்சம் கொஞ்சம் போடும். ஆ
ம் அப்போ இப்படி ஒரு சாப்பாடு சாப்பிட்ட நீங்கள் எங்கேயாலும்?
சார் ஒரு நாளும் சாப்பிடல.
ஏ
உது இன்றைக்கு நீ கீரை எல்லாம் போட்டு அரிசி எல்லாம் போட்டு
ரச்சி உருளைக்கிழங்கு தக்காளி பழம் வெங்காயம் இஞ்சி
உருளைக்கிழங்கும் போட்டீங்கன்னா அந்த மாதிரி தான்.
அடைப்பு தான்.
ஆ நல்ல மாப்பிடிப்பான வியாபாரம்.
அப்போ ஐயா உங்களுடைய தீட்டல் உங்களுக்காக தீட்டல் கீரை இஞ்சி கொண்டு வந்து காட்டு, அப்படியே அடுப்பேன்.
ம் ம் சரி.
அடுப்பை காட்டுறது காட்டுறது
ஏதோ நான் விருப்பமாக தான் காட்டு.
இதாலே அள்ளி போடுறாங்கிறத கையால் வழி போடு மாமனுக்கு.
அப்போ அங்கே பசி வந்துட்டு போறேன்.
இல்லை இல்லை, அதுக்கெல்லாம் இல்லை, நாங்கள் எத்தனை முறை அள்ளி போட போகிறேன்.
அப்போ ஒரு கிலோ அரிசியும் வாங்கினேன்.
வீட்டெல்லாம் சரி என்ன
தீட்டல் தீட்டல்
என்ன
என்னப்பா அது பிலாப்பழம் சாப்பிட்டா அப்புறம் பிலாப்பழம்.
ஏப்பா? ஆ சரி சரி.
ஓ
அப்புறம் எந்த பேருங்க கீரை கீரை சத்தான கீரை ஒரு கீரையும் அப்படியே போடுறேன்ப்பா.
கீரை கீரை கீரைக்கு வேறு விதை விடாக்கு.
அது அப்பா வாழைக்காய் கொண்டு போடுவோம்.
என்ன நந்தி?
ஏ வாழைக்காய் நீங்கள் சாப்பிடணுமா?
ஓ
எத்தனை வாழைக்காய் பச்சையா சாப்பிட்டுறீங்க? நாம் இல்லையே,
எத்தனை வாழைக்காய பச்சையாக சாப்பிட்டோம் என்ன?
நாம் இல்லையே உங்களுக்கு.
ஆனால் இது வித்தியாசமான கோழி புக்கையா
ஏன் ஞாபகம்
இது பாருங்க என்ன வடியா இருக்கு இந்த சிவப்பு
இருக்கு.
உது கோழி புக்கையில் கீரை புக்கை.
பச்சை. இது கீரை புக்க. இதப்பா சத்து சத்து சாப்பாடு.
இங்கே இந்த அரிசியை வடிவை தட்டி போடுங்க.
இதப்பா
இங்கே இந்த அரிசியை வடிவை தட்டி போடுங்க.
அரை கிலோ அரிசி கிடக்கு.
என்ன முன்ன
இங்க பார்த்தீங்களா அந்த கடுகு.
அதாவது எல்லாரும் கடவுள் போகணும் விடாம
ஏன் ரெண்டு இஞ்சி அழகா காத்தடிச்சது?
இஞ்சாலே சொல்லிவிட்ட கோழி புக்கை வாண்டு அதுக்காக தான் வந்த பின்ன
அட அதுக்காண்டே காத்தடிச்சேனா? இப்படி சாப்பிட்டு இருந்த பக்கம் வர மாட்டீங்க, அவ்வளவு டேஸ்ட்.
எவ்வளோ உழைப்பேன். ஆ
அம்மம்மாண்ட வாசத்தை பார்த்தியோ? அம்மம்மா அப்பப்பா கோழி புக்கைன்னு சொல்ல போகிற அப்பப்பா ஓடி வந்துட்டு.
என்ன அம்மா வாங்கி தந்து விட்டவா?
ம் அம்மா என்ன பண்ணுறது விட வேறு
தாங்க ஒரு கடுத்து தாங்க அப்படியே.
இங்கே வேறுங்கோ இப்போ பையோட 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 ஓடா
இந்த ஜீவா நீ அப்படியெல்லாம் காட்ட தெரியும். இதுல வா. இவன் முறி எடுக்க விட்டா தன்னை விட எடுப்பாரு போனா இதுதான்.
உண்டு
பாருங்க அம்மம்மா ஏஞ்சம்மாக்காக சிப்ஸு அப்படிதான் பழம் வைத்தியம் பார்க்க வந்திருக்கீங்க.
என்ன பழம்?
இது கச்சாந்தட்டு மற்ற இங்கே மா
இது என்ன? இது கச்சாந்தட்டு. ஆ நல்ல கச்சாந்தட்டு, அது ஒரிஜினல் கச்சாந்தட்டு. ஆ அரிசிமா
அரிசிமா ரெண்டு கிலோ.
நாண்டி ஒழுங்கா புட்டை வச்சு சாப்பிட்டுட்டான் போலேக்கா.
ரெண்டு கிலோ சீயா.
ம்
பார்த்தீங்களா அம்மா அந்த பாசத்தை இவ்வளோ கொடுத்து காண்டு
அம்மா அந்த பாசத்துக்கு ஈடுணை வருமே.
வீட்டுட்டே வராதுன்னாப்பா.
வரா வரா வரா.
ம் கொண்டு ஒரு பெரிய சட்டியில் வச்சு நான் குளிப்பு கொண்டு எல்லாருக்குமே என்னப்பா
ஓ நல்லது. ம் ம்
ஆனால் கூடுதலாக எனக்கு நான் உருளைக்கிழங்கும் வாழைக்காயும் தான் கடி வரும்.
காலையில் சாப்பிட்டுறீங்களாப்பா? நான் ரச்சி வாங்கி போட்டேன் ஒரு கிலோ
காலமே அந்த புளிச்சப்பமும் பாலப்பமும் இல்லை இல்லை இல்லை
பாலப்பா குளிச்சப்போ உங்க கடையில்
இல்லை பேமா புளிச்சப்பம் கொடுத்து விட்டேன்.
கொக்கால் கொடுத்து விடுவோம்.
ஆட அப்போ உங்களுக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை.
ஓ
கொக்கால்னு சொல்ல அதுக்கு என்னென்னு தெரியாம விட்ட போது பிள்ளை
பிள்ளை பிள்ளை மூத்த மகள் பிள்ளை கொடுத்து விட்டேனப்பா.
பிள்ளை ஓ பிள்ளை தான் கொடுத்து விட்றேன். ம்
அப்போ வந்து இந்த கோழி புக்கை வந்து அவியட்டும்.
ஓ அப்படி வாங்க என்ன
அப்படி அஞ்சு ரூபா பார்ப்போம். என்ன சொல்லுது கோழி புக்கை? ஜீவா வந்து கிட்ட காட்டு.
காட்டு
எப்படி இருக்கு ஜீவா?
போ.
அம்மா அந்த மாதிரி தான் கிடாக்கு.
கோழி எல்லாம் மிதக்குது, ஈரல் எல்லாம் மிதக்குது,
ஆனால் அண்டே ஆனால் அண்டே தான் கோழி கூட மிதக்கு கோழிக்கா.
கோழி கூடத்தான்.
ம் ம்
அப்போ எப்படி உரைப்பும் அப்பாக்காக அளவாத்தான் நான் போட்டேன்னா
ஓ உடம்பு அளவாக போட்டு மற்ற தீட்டா என்ன
ஆனால் அப்பப்பா உப்பு தானே மெயின்.
வீட்டில் உங்களுக்கு உங்களுக்கு சத்தாப்பா சத்து சாப்பாடெல்லாம் தருவோம், சத்து தான்.
தீட்டா. ஓ சத்து
அப்பப்பா நீ முட்டை
ஓ முட்டை
வழி போடும்.
இல்லாமல் வச்சிருக்கு.
அப்போ சாப்பாடு போட்டேன்.
ஓ போடும்.
சாப்பாடு
அப்போ சோடா பண்ணி தாத, சோடா
ஆ
சோடாவும் குடிக்க கூடாது.
பண்ணி தாத.
அப்போ சும்மா கண்டபடி சுகர் வந்துடும், சுகர் வந்துடும்
சோடா வேண்டாம், சோடா வேண்டாம். சுகர் சுகர் மாத்திரமே அது கூடாது.
நான் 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 இந்த மூளை இப்போ கை நண்டி கொதிக்க போதா பாத்திய.
கூட உடம்பு கூடாது. ஓம் இப்படி இப்படி
இது
இந்த பாருங்க, கொஞ்சம் தண்ணி குடிப்பா இருக்கு. ஏன்டா அப்பதான் கிள்ளி சாப்பிடுங்க. சும்மா
அது அடியை தண்ணியை விட கரைச்சி போட்டு குடிப்போம்.
கரைச்சிட்டு குடிப்பா வேணாப்பா.
ம்.
கோழி எல்லாம் மிதக்குது.
அப்பப்பா ரஜ்ஜியா மிதக்குது ஓலைக்கா மேலால.
மிதக்கட்டும் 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 மிதக்கட்டும்.
யாருக்கா விருந்து உண்டாக்கி சாப்பிட்டு கொண்டு போருங்க.
ரைட் ரைட். ம் ம் ஊர் முட்டை.
பாப்பா வந்து ஊர் முட்டை, ஊர் முட்டை அடியிலடா.
அப்பப்பாங்க நாட்டுக்கோழி முட்டாந்துன்ற.
ஐயோ, ஊர் முட்டை ரெண்டு வெறுத்து போச்சு அங்கே போய்.
அம்மா விட்ட போய் கூடாந்த
உமா கிட்ட போனா முட்டி அவியலோ.
சரியா?
அம்மா தேறிட்டோம் தேறிட்டோம்.
அது கொஞ்சம் தேறிட்டீங்களாப்பா?
அப்பப்பா நடுவில் முட்டை தான்.
நானும் வந்து அப்பாவோட சாப்பிட அப்புறம் போட்டு கொண்டு வந்தேன்.
நெடுக முட்டை
அப்பா
ஆ கொண்டு வா.
அப்போ எங்களை
இப்போ நானும் வந்து சாப்பிட்டுட்டு தான் ஜீவாவுக்கு சாப்பாடு தருவேன். ஏன்னு சொல்லுவா அப்போ ஜீவா, நீ தான் வந்து வீடியோ எடுக்கணும் எங்கடை.
நண்டி கடும் பசி வசதி நஞ்ச போயிட்டேன் என்ன
எங்க
அதான் ஆறி போச்சு எல்லாம்.
கடைக்கு வசதி நான் கடைக்கு போயிட்டேன்.
எல்லாம் கை வச்சா பொங்கி எரியும்.
கை வச்சா பொங்கும் போது கிடக்கும்.
எனக்கு முட்டை பிடிக்காது. இந்த எப்படி அப்போ அப்படியே போகிற அப்போ வரட்டு மேலே போயிருப்பா.
ஆ வா வாங்க வாங்க.
சரி வாங்க போ. கீரையிலெல்லாம் போட்டு குள்ள சாதம்
ஆனால் கீரை போட்டேன்னு தெரியல தெரியுமா? வந்து விட்டேன்.
அவங்க போட்டு அவங்க செத்து போட்டுடலாம்.
எல்லாம் சுருங்கி போட்டு
எனக்கு
இதில் வாங்க, இதில் வாங்க, இதில் அன்போட வைக்கிறோம்.
இன்றைக்கு பேஷல். அப்பப்பாக்கு கடும் பெருந்து
வாங்க.
இன்றைக்கு விருந்து கடும் விருந்து. இப்போ இதுமா இப்போ இந்த அவ்வளோ மணிக்கு சொன்ன இன்றைக்கு விருந்து
தடம்
ஓ இரவுக்கும் இன்றைக்கு சாப்பாடு இல்லையப்பா. இரவுக்கும் கொத்து கொத்து
கடும் இருந்தது.
அது கடும் விருந்து.
விருந்தா தான் கிடக்கு. ஏன்னா
ஆனால் விருந்து ஏறி கை வைக்கலாம்.
சுது
சூடு.
கோழி புக்கு எப்போ வேலைக்கு செய்வோம் நேரம் செல்வோம்.
ஆமாம். இப்போ என்ன பன்னெண்டு மணி தானே?
மற்றது கொஞ்சம் இப்போ பன்னெண்டு மணி ரெண்டு மணி
இது ஒண்டை முக்கால்.
உண்ட முக்காலமாப்பா.
அப்போ பிரச்சனை இல்லை. டேய்
ஆனால் திருட்டல் அரிசி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அவிஞ்சிட்டு பூ போல அவிஞ்சு
அப்பப்பா என் சோத்த வேக்கறி ரியல்
சுடுவதில்லை.
இல்லை புக்கான பார்.
ஓய் உங்களை வாயில குத்தணும் அப்பா.
அப்படி சொன்னா தான் அப்பா தூளெல்லாம் கணக்கு உப்பு தாங்களா
உப்பு முன்னுக்கு நிற்குதாப்பா உங்களால்.
ஆ ரைட்.
வெங்காயம் மட்டும் தருதேப்பா.
வெங்காயம் வேண்டாம், வெங்காயம் வேண்டாம், வேண்டாம்.
வெங்காயம் பிடிக்காத. நான் உழப்ப குழச்சி போட்டேன். நான் வெயிலாக கிடக்கணும் உங்களுக்கு.
போட்டு ம்
இதாங்க அவங்க குடும்ப பாட்டு குழச்சி தருமா இல்லை பல்மாக்கு சும்மா தெரியுதா? போகிற பைய வச்சுக்கோ.
ம் பா, அது ஒன்றும் இல்லை.
நல்ல சூடு.
ஃபேன் போட்டு விடுறதாப்பா அக்கப்பா.
ஆ
வேண்டாம் வேண்டாம், வேன் வேண்டாம்.
பா.
ஆ ரைட் ரைட்.
அப்போ உப்பெல்லாம் நிற்கிதாப்பா முன்னுக்கு. அப்போ அரிசி அமைஞ்சிட்டோம்.
ஓ
குலா சாதத்துக்கு அரிசி அமைஞ்சு. இது குலா சாதமாப்பா, இது கோழி புக்கை இல்லை சத்தான இதெல்லாமே எஞ்சம்மா வந்து கீரைகள் சாப்பிட மாட்டேன்.
அது நல்ல நல்ல நல்ல.
இப்படி போட்டு கொடுத்து ஆளுக்கு தீத்தேக்கா எல்லாம் சாப்பிடுவா.
ம்
அப்பா சாப்பிடு காட்டுக்கா.
கை வைக்க விட்டா இல்லை.
ஆ நான் சாப்பிட்றேன்.
ஓ நீ சாப்பிட்ற கை வைரம் அதுக்காக தீரவங்க.
உங்களோட வயிறக்கே தானே.
ம்
ஏன் உங்க கழுத்துல மேல மிளகு போடுறீங்க?
கண்டுபிடிச்சிட்டாள் பாத்தியோ எப்படி?
அதுங்களா?
அப்பப்பா அப்பப்பா நம்ம கழுத்தெலும்ப பார்த்துச்சு இது சாப்பிடலாம் ஒரு போடு.
ஏ அப்பாவுக்கு நல்ல பெல்லு தானே.
ஓ
அப்பப்பா நான் கடை முடியாது.
அப்படிதான் அங்கே வீட்டை இரவுல ஏன் இந்த அரிசியை அப்படி முட்டை அரிசியை அரைக்கிறான்டா மாதிரி ஏன் இந்த பஞ்சு கடை தான் எப்படி தின்ன முடியாது.
ம் அம்மா
உண்மையா போல முட்டை கொஞ்சம் அரிசி பதமாக திம்பி புத்தரிசியை.
ஓ வயிற்றுக்கு வாங்கியிருந்தானேப்பா.
சரி அப்படி இல்லை
ஏன்டி சோயோட சாப்பிடுது? அப்பப்பா சோயை காணையில்.
அப்பா சுவை எடுக்க விடாதான் வெயில் இது இது சூடு.
ம் ம் அப்பப்பா ரஜினி வாழைக்காய பிச்சு போட்டுட்டு
அப்பா
பாலாஜி சுடல
எனக்கு சுடு இல்லைப்பா.
ஒரிய குலம்மா
அப்பப்போ உறிஞ்சி சாப்பிடுஞ்சு
மோங்கல்ல படமே இருந்தா இல்லை எல்லாமே.
உங்களில் பட்ட நேரம்.
ஆண்டி நார்மல் நைஸ்
எல்லாம் சாப்பிடுவோம். எல்லாம் போட்டு அவிச்சு உண்டா சாப்பிட்றோம்.
ஓ அதனால
மதிய நேரத்தோட சரிதானேப்பா.
ஓ
அப்போ இதுக்கு புரி மதுக்கிட்ட சோறு காய்ச்சி வச்சியை பொரிச்சு காய்ச்சி வேறு வேலை இல்லை.
அதெல்லாம் மினக்கட்ட மேலே இது.
இதெல்லாம் போட்டு உண்டா போட்டு எல்லாம் சத்து தான்.
ஆனால் அவ்வளோ கீரை கணக்கவில்லை கூட அந்த இதுக்கெல்லாம் தெரியல.
எல்லாம் ஒரே வயலான சாப்பிடுங்க. ஒரு முடி கீரை. ஓ அது அப்படியே கரைஞ்சி போட்டாப்பா கீரையில் கரையிற ஒரு தன்மை தானே.
அப்படின்னா இனி ஒரு பிடிக்க போட்டுருக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு பொடியை போட்டிருக்கலாமா நல்லா இருந்திருக்கும். அதான் இன்னொரு ஒரு புடி போட்டுட்டு கூப்பிடட்டேன் இன்னொரு நாளைக்கு.
ஓ
உரைக்குது உழைக்கா.
சூடோ நீங்கள் அப்போ சைட்டு ஆள் ஆள் எடுத்து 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 சாப்பிடும்.
உரைக்க இல்லை. அப்படிதான் அப்படிதான் இருக்கிறோம்.
நடுவுக்கா போனீங்கன்னா சுடுவோம்.
ஆ
தீயில இறங்கின மாதிரி இருக்கும் பிறகு.
ம்
அப்பப்பா அந்த முட்டையை கடிச்சு காட்டுங்க.
ஒன்றும் கடிக்கல.
இன்னைக்கு நேரம் போட்டுது இல்லாட்டி அப்பா
கடிக்க பல்லையில் அமைந்துவோம்.
வெள்ளெல்லாம் வெந்து போடும்.
நான் என்ன வலிச்சு சாப்பிட்றேன்?
சுமனுக்கு சாப்பாடு வந்து போட்டு கொடுத்து விட போகிறேன். ஏனெண்டா சுமன் நாங்கள் ரெண்டு பிள்ளைகள் சேர்ந்து படிக்கிறதெல்லாம் சுமன் வீட்டை வார கஷ்டம் தானேப்பா.
ம் சொன்ன
ஓ அப்போ என்ன ருசியாக இருக்குன்னு சொல்ல எங்களா?
ருசியை கேட்குறீங்க.
இப்போ புளியெல்லாம் காணுமேப்பா.
இப்போ புளியா புளியும் கொஞ்சம் விட்டுக்கலாம் போடக்கா.
தேசி புளி விட்டா மூன்று புளி விட்டேனா ஆறு விட்டுருக்கலாமே.
நாலு விட்டுருக்கலாம்.
உப்பும் கணக்க சாப்பிடக்கூடாது உங்களுக்கு சொல்லி விட்டாது.
ஓ
அப்பப்பாவை
அடைப்படுத்தா பிறகு இனி அடைப்படுக்கலாம் உங்களுக்கு எல்லாம்.
அது நீ எடுக்க இயலாது.
இனி வந்த பரலோகம் தான்.
அதோட முடிச்சு விட வேண்டியதான். இதோட முடிச்சு விட வேண்டியதான்.
அதான் இனி வந்த பரலோகம் தானப்பா.
அது பிரச்சனை இல்லை.
அப்போ நாலு மணிக்கு வரட்டா?
ஆ
அம்மம்மா
அம்மம்மா அது
அப்பா விடாம அம்மா பொத்தி வச்சிருக்கிறா வீட்டுக்கா.
ம்
ஆள் இப்போ சைக்கிளில் நடக்கிறீர்கள் தானே, காரில் ஏற்றி கொண்டு வர்றார்.
ஏன்
ம்
அதுதான் சக்கினாக்களோட சிரிவுறா.
கைதாசன் நல்ல இல்லை.
இப்போ இப்போ சொல்கிறேன்.
ம் ரெண்டே தான் கைதாசன் நான் தீ மிதிக்கிறவளுக்கா?
சரி எனக்கு
ம் பயந்தது எப்போ கேட்கத்தான்
ஓமா. ஆ இண்டே பதிமூன்று
சரி ரெண்டு பதிமூன்றாம்.
இந்த பயமூண்டு மாஜ ஓதாரி
சுக்கும் டூரு போய் இண்டே தான் வந்த முடிக்கா.
இந்த இதான் நேற்று தான் டூருக்கே போனவன் பாருங்க.
ம் இல்லை இல்லை, இண்டே தான் வருவான்.
ஒன்றே தரம் வந்தவன்.
பன்னெண்டு கோடி ஒன்று பதிமூணு காலம் வர பின்னர் கூடி ஒன்று.
ஆ
ம்
அப்போ என்ன டூரா?
அதான் நான் போயில்லை கேட்டேன்.
எந்த சாப்பாடுக்கோ கோப்பைக்கா முடியுதப்பா.
ம்
இந்த சாப்பிட்ற பிளானை காணா கண்ணை காட்டி வைக்கணும். கொத்த கொத்தக்கணும். நான் தண்ணி இப்படி பார்க்குறேன் கோப்பா.
அப்போ வீடியோ
உங்களுக்கு இப்படி தானே விருப்பம்?
இல்லாட்டி எனக்கு அப்பப்பா வீடியோ கட் பண்ண அப்புறம் சாப்பிட முடியா?
சரி அப்படின்றது கை வைக்கல சூடு.
அது என்ன வெக்கா ஜீவாக்கு வாய் ஊறுது
எனக்கு பசி கும்பம்.
தண்ணியிட கொடுத்த நீங்கள்
ஓ
கோழிக்கு.
கோழி சாப்பாடு.
அம்மா வந்து விட்டு
ம் கொம்மா அந்த கொம்மா அந்த மிருகங்கள் கவனம்.
அம்மா நல்லா சமைப்பேனுப்பா. உங்கள எவ்வளோ கவனம்
ஓ
கவனிக்க மாட்டேன்.
மிருகங்கள்ல
அப்பப்பாக்கு விடிஞ்ச ஆறு மணிக்கு கை கதை நிற்கும்.
சீயாப்பா டீயோ இல்லை
ஆமாம்.
சுக்க காப்பி.
அவ இது எல்லாம் தெரிஞ்சுதானப்பா. இனியும் உங்களுக்கு எங்கர் மாவல்ல எல்லாம் தந்து அடைப்பு வந்தா சரியல்லோ நீங்கள்.
ஓ ம்
அதான் சுப்ப காப்பி.
அதுக்காக மனுஷி சுக்கு காப்பி தருது விடியற பின்னேரங்கள்ல எஸ்கோபியோ.
சரி. ம்
நீங்கள் வேலை செய்து கொடுக்குறீங்களா அம்மாவுக்கு?
இல்லை இல்லை, அம்மம்மா கிட்ட போகக்கூடாது என்று அப்பப்பா சொல்லுறது. நான் வேலை செய்வேனாம், அம் அம்மா சொல்கிறா இல்லை வேலை செய்யக்கூடாதான். நீங்கள் இருங்க சமைச்சிட்டு இல்லை.
சீயாப்பா ஏதோ போன ஜென்மத்தில் நல்ல புண்ணியம் செய்திருக்கீங்க.
எனக்கு இந்த கணக்கு என்னத்தானே அழுகிறான்னு தெரியாது கிடக்குது அம்மா.
தம்பி குடியிருக்கிறா.
தம்பி சிரிக்கிறான் பார்த்தா.
அப்படியே பம்பலாண்டே போகுது பொழுது.
ம் ஒண்ணுங்களானோ
அவனுக்கு சாப்பாடு தீத்தியாச்சு.
தம்பி குட்டி
ஒரு முட்டை தீத்தா சரி, ஒரு முட்டை வச்சு அவிச்சு கிடக்க தீத்தோம்.
தம்பி
வேக்கம் வேக்கம்.
அப்பப்பா டிக்டாக்ல கமெண்ட் அடிக்குது ரெண்டு டிக்டாக்கு.
அப்போ சரி, அப்போ நீங்களும் சாப்பிடுங்க. ஓடி வாதராள இன்னும் போட்டு நான் சுமனுக்கும் சாப்பாடு கொடுத்து விடணும்.
ஓ ஓ அப்போ இதை முடிச்சு விடுவோமா?
அப்படி நாங்கள் இந்த வீடியோ முடிப்போம். எங்களோட குலசாதம், அதாவது வந்து கோழி புக்கையில் குலசாதம் என்னப்பா, குலசாதம் அப்படி இருந்தன்ற சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிப்பான்.
ம்.
இந்த வீடியோ பேர் கரெக்டாக மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஓ
இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.